காலம் காலம்னு பாத்துக்கிட்டு இருப்பா என்ன சொல்லு.
பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆ.
அப்ப முடியாத்தர வர்றானே தன்னே சாமி அந்த பங்காளையோ தோளில் வச்சு பறையந்தோளில் வச்சு பாங்கோடனே சாமி அந்த வட்டோ பாறை காரோ விட்டு அம்மாங்காரோ விட்டு வாராரே உடையங்க. சாமி அந்த தன்னோடைய வீடு தேடி அம்மா வீடு தேடிய காட்டியாரோ சாமி பார்க்க தானே அடுத்து குன்றோடையர் பாங்கூடனே வாரே வட்டப்பாற காடோ விட்டு வாரே.
சரி. ஆமா.
நம்மளுக்கு காட்டுக்குள்ள போய் மாடு கண்ணை பார்த்தா எல்லாம் மறந்து போயிரும்.
ஆமா.
ஆனா தாமரை வேற நம்ம வீட்டுல காண காணம்னு பாத்துக்கிட்டு இருப்போம்.
பார்த்துக்கிட்டு இருப்பாங்களே.
என்ன சொல்ல, அவருடைய வாழ்க்கையமானது கொண்டு வீட்டுக்கு வெக்கு வெக்கு வெக்குன்னு வந்துகிட்டு இருக்கான்.
வந்துகிட்டு இருக்கிறாங்க.
இப்படி இருக்கையிலே அந்த ஈசன் கொடுத்த வரம் இனிய வரமானதே, பரமன் கொடுத்த வரம் பாலன் வரமானதே.
ஆமா. அடடே. ஆமா.
தாமரைக்கு பத்து மாதங்கள் சென்று பாலகன் பிறக்கும் தருணமாச்சு.
ஆமா.
அப்பதான் அவரை கவனிச்சு அந்த வளநாட்டு மாலையில் உட்கார்ந்து கொண்டதானே அழக உழம்பிட்டாரன்னே.
அடடே. ஆமா.
அணிப்பெண்டு மணிப்பெண்டுக கூட இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
இப்படி கூட இருக்கையிலே தாமரைக்கு அப்ப குசம் வழி இருக்குது.
ஆமா. வழி இருக்குது.
அப்படி வழி இருக்கும்.
ஆமா.
தாமரை வீட்டுக்குள்ள உட்கார்ந்துதானே தாதிமார் பெண்டுகளை கூப்பிட்டு தாதிக மக்களை மாலையா
ஆமா. ஆமா. அம்மணி செடிகளா எனக்கு
ஏண்டி வாடி.
நம்ம கவுண்டருக்கு ஆடு கடைக்கு போனா நம்ம கவுண்டர் தாமரை கவுண்டர், நம்ம பெரிய கவுண்டர் வீட்டுக்கே வரமாட்டாங்க.
ஆமா, ஆ ஆமா ஆமா ஆ
இந்த ஆத்தா வேலை பாவம் ஏதோ பாரு முறமாங்க வரமாங்கிட்டு வந்து ஆமா பரவாயில்ல தெரியல.
வரமாக்கிட்டு வந்து ஆ ஆமா ஓ
ஏண்டே நான் பார்த்து பள்ளிக்கூடம் லீவ் விட்டு இருக்குது, ஏதோ ஊருக்கு போலாமனா நான் வேற தோழி மாதிரி பெண்ணா இருக்கிறோம்,
ஆ சரி.
பள்ளிக்கூடம்
ஆமா
எங்காலும் போறாப்பலையே இருக்குது.
நீங்கிட்டா
எங்கு போக முடியாது.
என்னடி பண்றது?
ஆமா ஆ
அது நாயா பிறந்தா கூட நட்சத்திரம் கூட நல்ல இடத்துல உறக்கணும்.
புறக்கோடு.
நாம பிறந்த நேரம் எப்படி?
ஆமா ஆமா.
ஏண்டி தலைக்கு ஒரு செருப்பா, காலுக்கு காலுக்கு ஒரு அண்ணையா?
ஏய் அதை மாத்தி சொல்லாத, கரெக்டா சொல்லு.
ஏன்
காலுக்கு செருப்பு, தலைக்கு என்ன?
தலைக்கு என்ன
அப்படித்தான் சொன்ன நானு.
அப்படியா?
ஏன் ஒரு காரம் கேட்டு பாரு, உனக்கு காது கேட்க மாட்டேங்குது, செவட்டு கூட நீ.
சரி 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 சரி, பரவாயில்ல விடு.
சேடிகளா
ஏய்
அப்ப
அம்மணி
இரு இரு
ஏன்
சேடிகளா
இரு இரு, ஆறு அழுகுறாங்க.
சேடிகளா
செவடிகளா? அதான் செவடிகளா?
கொஞ்சம் வாங்க சேடி மாறிகளா.
என்னமோ நம்மளை கூப்பிடுறாப்புல தெரியுதே, சேடிமார் பெண்ணுங்கன்னு.
அது நம்மளத்த
ஆமா
ஆமா ஆமா.
இங்க ஒரு பழமே கண்டு விட மாட்டேன்.
ஆ
வா வா ஏண்டே அட வா, அது இங்க வாரு.
ஏண்டி?
அம்மணி சேடிகளா
தாமரை அந்த கொத்த வச்சுட்டாங்க தெரியல.
ஆமா, எதனால
அம்மை ஆத்தா ஏனுங்க அம்மா கூப்பிட்டீங்களா?
அம்மணி சேடிகளா என்னன்னு தெரியல அம்மா. இன்னைக்கு அல்லையெல்லாம் நோகுது, அடிவயிறு வலிக்குதம்மா.
உம் எனக்கு ஏனோ எனக்கு பாடி தெரியலாம், எனக்கு ஏனோ வலிக்குது கொஞ்சம்.
ஆமா
இதெல்லாம் கொஞ்சம் சுருக்கு சுருக்குன்னு சுருக்கு சுருக்குன்னு வலிக்குது எனக்கு ஏனோ எனக்கு கொஞ்சம்.
கொஞ்சம் வலிக்குது. ஆமா அம்மணி.
ஏமணி செவடி
ஏனுங்க அம்மா?
ஏண்டி
விசக்கிற வாடி சுருக்கு சுருக்குன்னு வலி.
அக்கத்தான் வானா தீ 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 நிக்கிற.
நான் என்ன பண்றது
அம்மணி
ஆ
அதான் ஏன்
என்னன்னு தெரியல அம்மா.
ஆ ஆ
ஆனா வேற ஒண்ணும் இல்லை, சூட்டு வைத்து வலி அப்படித்தான் இருக்கு பாத்துக்கோ.
ஆ
அம்மணி என்னவோ காணோம்.
சூடா இருக்கு பாத்துக்கோ.
ஆ
இரு இரு, நான் எதுக்கு கொஞ்சம் வெந்தனி கொடுக்கலாம் மாதிரி வெந்தனி என்ன சொல்ல வெந்தனி கொண்டு வந்து கொடுக்கறாங்க.
ஆமா ஆமா கொடுத்தார்கள்.
தாமரக்க வளர்ச்சி அப்ப அந்த வெந்தனியை வாங்கி குடிக்கல
ஆஹா
ஆமா அடடே
எச்சா வழி எச்சாகுது. அப்ப எங்க தாமரக்க வளர்ச்சி அந்த நேரத்துல தானே அழுத புலம்பிட்டார் அந்நேரம்.
ஆமா வேலையிலே அம்மணி செடிகளா இந்த கல்ல வாடிக்குதடி
ஆ ஆ
வலிக்குதடி,
வாலிக்குவாரியம்
அடி வயிறு நோகுதடி நோகுதடி
செடிகளே சாமிக்கு அல்லே வாலிக்குவாரியம் மாவலிக்குவாரியம் அடிவாயிரி நோயிருப்போம் நோயிருப்போம்
வலிக்குதடி செடிகளா மடனி வாடிக்குதடி வலிக்குதடி
சிவனாரம்
பொன்னோடம்பே நோகுதடி நோகுதடி
செடியாளம் மேலவாலிக்குவாரியம் மாவலிக்குவாரியம்
வலிக்குதடி செடிகளா
மேனியெல்லாம் நோயுது போல நோயுது போலாம்.
இடுப்பு வாழைக்குதடியே வலிக்குதடியே
சிவனாருளே.
இருபுறமே நோகுதடியே நோகுதடியே.
ஏண்டி அக்கா
அம்மணி செடிகளா எனக்கு இந்த அல்ல வாழிக்குதடி
வேற வேற ஆத்தா
எனக்கு இந்த அடி வகுறு நோகுதடி இந்த அடி வகுறு நோகுதடி.
சும்மா இருக்கும் என்ன?
சேடிகளே,
அம்மா
இந்த நேரத்துல உனக்கு வாழ்க்கை
செடிகளா
அம்மா எனக்கு அறிவாயிரம் நோகுது போ, அறிவாயிரம் நோகுது போ.
செடிகளே எனக்கு இந்த மேனி வலிக்குதடி
ஆஹா
என்னோட இந்த மேனி எல்லாம் நோகுதடி மேனி எல்லாம் நோகுதடி.
அம்மா எனக்கு மேலே வாழ்க்கை அம்மா,
செடிகளா
இந்த நேரத்துல எனக்கு மேலே எல்லாம் நோகிறோம், எனக்கு மேலே எல்லாம் நோகிறே.
செடிமார்களா உடனடியா போய்
ஓ ஏய்,
ஏண்டி என்னமா மேலே வளைக்குதுங்கிறா வளைக்குதுங்கிறா ஏண்டி?
என்னமா பண்றது? என்னமா பண்றது? ஓடி அக்கா என்ன பண்றது? அம்மணி இப்படி அழுகிறாங்க, நான் என்னடி பண்றது?
ஆமா ஆமா,
அட மட மடம் நூத்தி எட்டுக்கு போன பண்ணுங்க.
ஏண்டி மறுபடியும் வந்து மதிக்கலையே வலிக்குது.
ஏண்டி தாமரையாத்தா எங்க வலிக்குது பாக்குறேன்.
அம்மணி அங்க ஏன் அம்மணி இப்படி சொல்றீங்க?
ஏ வலிக்குதுங்களா?
ஆமாங்க அம்மா.
ஒரு சம்பிரதாயம் வரவாங்கிற வரவாங்கிறவ போய் வாங்கிட்டு வந்தா
ஆமா
ஆமா
இந்த புத்தி அப்ப எங்க போச்சு?
வாங்கிட்டு வந்து ஆமா
வலிக்காண்டி வலிக்காம கூட வரக்குமா?
அம்மணி
அதான் என்ன என்னமா தெரிய உரண்டால பாருங்க.
அப்பதான் வணக்கம் கவனிச்சுதானே.
ஆமா
அதானே
ஐயோ தாங்க
அம்மா
தாங்க முடியாமே
அம்மணி தங்க முடியாமே ஏ
கொஞ்ச நேரம் தவித்தானே
அம்மா
தவித்தானோ தாமரையா
தாங்க நல்லா தாங்க நல்லா முடியாமே ஏ
ஆனாமா முடியாமே
தவித்தாரே தவித்தாரே கொஞ்ச நேரம் ஏ
தாமரையா புறக்கணல்லோ தேடியடா உறங்கானோ முடியாமே.
அப்படி அங்க முடியாமே ஏ
பூங்கொடியா
அம்மா
பூங்கொடி
பொறுக்க நல்ல பொறுக்க நல்ல முடியாமே ஏ
முடியாமே.
இந்த பொற்கொடியா பொற்கொடியால் தவித்தாளே ஏ.
எங்க.